ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிரத்தியங்கிரா தேவி கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். போகிற வழியில் வந்து எப்படி இருக்கோ பார்க்கலாம். அபினேஷ் லிவிஷா வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அம்மா அப்பா இன்றைக்கி கடை லீவுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஆர்வமாக இருக்கிறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறம்ப அப்படின்ட்டு.
கோயிலுக்கு போக போகிறோம். இன்னைக்கு கடை லீவு.
ஹாய்
போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிக்மோர் ஹாஸ்பிட்டல் இருக்குது பக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது போகிற வழி கோவில்.
மழை டைமுங்களா ஃபுல்லாக ரோடெல்லாம் அப்படியே வந்து அப்படியே கச் கச் கச்சான ஈரமாக அப்படியே எல்லாம் ஒரு மாதிரியாக இருந்துட்டு இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏதோ அங்க தெரியுது பாருங்க கோவில்.
கோவிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், கோவில் அங்கே தெரியுதுங்களா என்ட்ரன்ஸில்?
அது என்ட்ரன்ஸ் ஃபுல்லா போக போறோம்.
பெத்திங்கா நகர் மடச்சாவாரி என்னமோ பூர்
ஓகேங்களா?
பிரத்தியங்கரா நகர் மா அந்த நுழைவாயில நுழைவாயில்
பிர்த்திங்க நகர் பைபாஸை கடந்து நம்ம உள்ளார இப்போ போய் போக போகிறோம்ப.
பாண்டியிலிருந்து திண்டிவனம் ரோட்டில்,
அதுக்குள்ளார போய் பார்த்தா எப்படி இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. ஏதோ என்னடா இது, வழியை பார்த்தா அப்படியே பயந்து உளுந்துடுற மாதிரியே இருக்குது. ஃபுல்லாக வழி ஃபுல்லாக கல் முள்ளும் மேடும் பள்ளம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு கோயிலுக்குள்ள வந்தாச்சு.
வீடுங்கெல்லாம் வந்து எங்கேயாச்சும் ஒன்று ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு.
அதான் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு.
கடைங்கெல்லாம் பாருங்க இருக்கு.
அது கரெக்டாக அந்த அட்ரஸ் சொல்லி
பார்த்தீங்கன்னா கடை ஃபுல்லாக அப்படியே நிறையா இருக்குதுங்களா. அங்கே வந்து லிவிஷா அபினேஷ் வந்து எனக்கு வந்து பொம்மை வாங்கித்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. கோவில் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு வந்து நம்ம வாங்கிக்கலாம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கோயில் நுழைவாயில் இதுதான் கரெக்டாக என்ட்ரன்ஸ்.
ஊரில் கோ கோவில் வந்து உள்ளார நொ என்ட்ரன்ஸ் வந்து நுழைய போகிறோம்ப. ஊர்லேருந்து வந்து அம்மா, தம்பி, மாமா, அக்கா, அக்காங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. பெரிய அக்கா மட்டும் இதில் இருக்க மாட்டாங்க, காட்டுறேன் இருங்க, அவங்க இருப்பாங்க.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திண்டிவனம் ரோட்டில், பாண்டிச்சேரியிலேருந்து திண்டிவனம் ரோட்டில் இருக்குது இந்த கோயில்.
இப்போ பாருங்க, அது ம் இதோ இதோ பாருங்க, அம்மா வந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. கோவில் இது வந்து சாமி ஃப்ரெண்ட்ஸ். இல்லை சாமி விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டு நம்ம வந்து இப்போ க்யூவில் நிற்க போகிறோம் சாமி கும்பிட தரிசனம் பார்க்க. அப்படியே எப்படின்னா வந்து கோவில் வந்து நிறைய வந்து மூணு மூணு நாலு நாலு பேரை தான் உள்ளார அனுப்புகிறாங்களாம். அதனால் வந்து அப்பா கொஞ்சம் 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 பேருமா அனுப்புகிறாங்க. அதனால் நாங்கள் லாஸ்ட்டு லைன் லாஸ்ட் லைனில் நாங்கள் நிற்கிறோங்க.
மூணு நாலு பேர் இல்லை, பத்து
இதோ பாருங்கள், நைட்டு பூஜை இருக்குது இருக்குது. இந்த வாழை மரம் தான் நைட்டில் எட்டுவாங்களாம்.
எறும்பு.
இதோ பாருங்கள், வாழை மரம் தெரியுதுங்களா? ஐயருங்கெல்லாம் வந்து பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவாமி முன்னாடி வந்து கோலங்கள்லாம் வந்து அழகாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள், அழகாக இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த கோவிலுக்கு போயிருக்கிறது. இந்த கோவிலுக்கு போனால் எல்லாமே நல்லது நடக்குது, நல்லா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால் சொல்லிட்டு தான் நானும் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கஷ்டன்றதுனால நான் வந்து விளக்கை ஏற்றிட்டு, நம்ம விளக்கு ஏற்றுனா நினச்சதெல்லாம் நிறைவேறும்னு சொல்லிட்டு இருந்தாங்க பெரியவங்க. விளக்கை ஏற்றிட்டு நானும் அந்த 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 பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அபினேஷ் வந்து நானும்மா விளக்கு ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அது பூஜை முடிஞ்சதுக்கப்புறம்
நானும் உங்ககிட்ட உக்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, கூட வந்து சாமி கும்பிட்றாங்க அபினேஷ்.
அதை எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சுக்கணும்.
ம் சாமி கும்பிட்டு இப்போ வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா
எங்கே கிளம்பியாச்சு? எங்கேயும் கிளம்பல.
பொம்மை கிளம்பல, இது லிவிஷா அபினேஷ் வந்து பொம்மை டிஃபன் சாப்பிட தான் போயிட்டுருக்கு.
நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிட போயிட்டுருக்கு.
முன்னாடி பாருங்கள், அக்கா மாமா எல்லாருமே போயிட்டுருக்குறாங்க முன்னாடி. இங்கே வந்து அபினேஷ் வந்து ஐஸ்கிரீம் கேட்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே அப்படியே கிளம்பிட்டே இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏ அக்காங்க டிஃபன் கடை வந்து எங்கே இருக்குன்னா, இந்த கடையில் வந்து ஒரே ஒரு டிஃபன் கடை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
ஒரு
பிள்ளைங்களுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சிங்களா, அதனால் லாஸ்ட்டாக பாருங்கள் அந்த இதில் தான் அடுப்பில் வந்து டிஃபன் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஆறு இட்லி வாங்கி பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு, இதோ மாமா, இது அக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து அக்கா, அது வந்து இது ரெண்டு அக்கா, இது மூணாவது அக்கா, இது மாமா.
மாமா அக்கா, இன்னொரு அக்கா அந்தாண்ட நிற்கிறாங்க பாருங்கள். எல்லாருமே வந்து ஃபேமிலியே வந்து எல்லோருமே என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தோம் ஜாலியாக.
பாருங்க,
அப்படியே அவங்களுமே எப்படி பார்க்குறாங்க பாருங்க. அவங்க வந்து எப்படின்னா ஒரு டைம் தான் வந்திருக்குறேங்க கோவிலுக்கு.
பாருங்க, ஹாய் ஹாய் சொல்றி, ஹாய் சொல்.
எல்லாம் ஃபேமிலியாக வந்தோங்க, ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணியாச்சு. இது அக்கா, இது நட அக்கா.
இப்படி வந்து அம்மா
இது பாருங்க இட்லி போடுற எப்படி இருக்கிறாங்க பாருங்க. அவங்க கண்ணாடி போட்டுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க மாமா வந்து அபினேஷ்க்கு வந்து வாட்ச் வாங்கி கொடுக்க வந்து கடைக்கு வந்துட்டாங்க. நான் என்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருந்தேன்னா, நான் வந்து இல்லப்பு நம்ம வாங்கிக்கலாம், இங்கெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கும், நம்ம வெளியில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டேன். அவங்க மாமா வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வாட்ச் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வாழை மரம் வெட்டிட்டாங்க. இந்த மண்ணுக்கு ஓசரம் எல்லாருமே இந்த மண் எடுத்துகிட்டு போய் வீட்டு முன்னாடி வச்சு நல்லா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. மண் இப்போ வந்து எல்லாருமே க்யூவில் நின்று எல்லாம் அப்படியே கூட்டமாக நெரிச்சு நெரிச்சிட்டு வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மண் வந்து அவ்வளோ நல்லதான் மண். வீட்டு முன்னாடி போய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வாங்கிட்டு அந்த வேப்பிலை ஒன்று வச்சுட்டு நம்ம மண் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு மாமா வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க மண். இந்த மாம் குண்டை வந்து நைட்டு பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதை சுவாமி பாருங்க, அப்படியே கோயிலை சுற்றிட்டு வருது. நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹோமம் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ். நாங்களும் பார்த்துட்டு பூஜையை பார்த்துட்டு கிளம்பியாச்சு.
நீங்களும் முடிஞ்சால் வந்து பாருங்கள்.
வீட்டுக்கு கிளம்பி மூணு மணி ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. காலையில் விடிய விடிய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.